வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் தாங்க. மொத்தம் நிலப்பரப்புன்னு பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கருங்க. 2.5 ஏக்கர் ஃபுல்லாகவேவும் விவசாய நிலம். ஏற்கனவே விவசாயம் பண்ண நிலம் தாங்க. இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தென்னை மரம் வச்சுருந்தாங்க. தென்னை மர தோப்பாக இருந்தது தான் இது. அப்புறம் பாகப்பிரிவினை அப்படின்னு சொல்லி பாகப்பிரிவினை பிரித்த பின்னாடி தோட்டம் வந்து இப்போதைக்கு சும்மா தாங்க இருக்குது. நீங்கள் நிலத்தை பார்க்கலாம், அருமையான செம்மண் பூமிங்க. நல்லா சமதளமாக இருக்கும். சரியாக பராமரிப்பு இல்லாதனால இந்த மரங்களெல்லாம் வளர்ந்து நிற்கிது. ஏற்கனவேவும் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்து நம்மளுக்கு சிமெண்ட்டு குழா பதிச்சிருப்பாங்க. சிமெண்ட்டு குழா பதிச்சு ஹைட்டாக தொட்டி கட்டி அதிலேருந்து வாட்ரு விட்டு அது மூலிமா தோட்டம் ஃபுல்லாக நீர் பாய்ச்சிட்ருப்பாங்க. இது ஆல்ரெடி இதில் நீர் பாய்ச்சினவங்கள இல்லைன்னா இந்த மாதிரி செட்டப் பார்த்தவங்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும். இந்த தோட்டத்தை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அருமையாக இருக்கும். பச்சை பசேல்னு புல்வெளிகளோட ரொம்ப அருமையாக சமதளங்கள் எல்லாம் சமதளமாக இருக்குங்க. ஏன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த நிலம்தான். நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. தென்னை மரத்துக்கு அருமையான நிலங்க. தென்னை மரம் வைக்கலாம். சுற்றிக்கு தென்னை மரம் இருக்குது, தென்னை மர தோப்பு இருக்குது. இந்த நிலத்தை ஒட்டியே பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு பக்கமாக ஒரு ஓடை ஒன்று போகுது. பராமரிப்பு இல்லாமல் இப்போ பூராமேவும் மரங்கள் முளைச்சிருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டு போட்டு எல்லா ஃப்ளாட்டுமே சேல் பண்ணிட்டாங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி செட் பண்ணுறதுக்காக ஒரு 50 செண்டு 20 செண்டு அந்த மாதிரியும் வாங்கி போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கட்ரோல்லேருந்து ஒரு 150 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோட்டம் வந்து வந்துடுதுங்க. 150 மீட்ரு வந்து மண் பாதையில் தான் வரணும். 20 அடி மண் பாதை நமக்கு. அந்த ஃப்ளாட் உள்ளேருந்து 20 அடி பாதை நம்ம தோட்டத்துக்கு பாதை நேரம் இருக்குங்க. கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸு எல்லாமே இருக்குங்க. இந்த ஏரியாவில் வந்து தண்ணிக்குண்டு பயப்படவே தேவையில்லை. தண்ணி அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ வந்து சம்மர் சீசன், வேடை காலம். வேடை காலத்துலையும் பார்த்தீங்கன்னா தண்ணி மேலாப்பில் தான் இருக்குது. தண்ணிக்கு வந்து பஞ்சம் கிடையாது. இதாங்க பழைய மோட்ரு செட்டப்பு.
நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு உழவு போட்டோம்னாலே போதும், மண் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சிவப்பாக இருக்கும். இது உழவு போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பக்கத்தில் ஒருத்தர் வந்து 50 சென்ட் இந்த தோட்டத்துலேருந்து தான் ஒரு 50 சென்ட் தனியாக பிரித்து வாங்கியிருக்காரு. ஃபுல்லாக வேலி போட்டு உழுது அதில் வந்து சோளம் வச்சுருப்பார். அதை நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு ஏக்கர் வந்து 25 லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டை கம்மி பண்ணி பேசிக்கலாம். நீங்கள் நேரில் வாங்க.